ம் போங்க. இந்த இது உள்ள வண்டி.
வாங்க, இன்றைக்கி சுவையான ஒரு மீன் குழம்பு வைக்கலாம். வெந்தயம் தான் போட்டா வெந்தயம் போட்டுக்கலாம். பொரியட்டும். வெந்தயம் ச பொரிஞ்சோடனே கொஞ்சோண்டு ஜீரகம், பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரி வெந்தயம் பெருஞ்சீரகம்லாம் பொரிஞ்சோடனே வெ வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட பெ சின்ன வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். இது ஒரு வதக்கு வதக்கினோடனே தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், நறுக்கி வச்சுருந்தா தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி
தோசைக்கல்ல இன்றைக்கி நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து அம்மா மசாலாலாம் போட்டு தடவி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக வச்சு பொரிச்சிக்கலாம். ஏன்னா நல்லா வேகணும்ல. பீஸ் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே இருக்குது, அதனால வேகட்டும். இப்போ நல்லா
இப்போ வதங்கி இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை காட்டலாம். இப்போ அதையெல்லாம் நல்லா வதங்கி இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பெரிய நாத்தங்காய் சைஸு புளி இதுக்கு நாங்கள் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு புளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதை இது கூட சேர்த்துடலாம். மிளகாத்தூள் போடுறது பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் காய வச்சு அரைச்ச மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இதுலேயே வந்து மிளகாய், கொத்தமல்லி, மஞ்சத்தூள், மஞ்சள், பெருங்காயம் எல்லாமே போட்டு நாங்கள் மசாலா இதுலேயே எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். ஒரே தூள் தான் போடுவோம் நாங்கள் மீன் குழம்புக்கு. பார்த்துக்கோங்க. ரெண்டு ஒரு ரெண்டரை அளவு போட்டுக்கிறோம். கொஞ்சம் போட்டாலும் பாப்பா காரம் காரம்னு சொல்லுவாள். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா கலக்கிட்டோம்னா மிளகாத்தூள் சேர்ந்து அது கூட கரைஞ்சிரும். இப்போ வாங்க இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிக்கட்டும். பத்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் ஒரு அளவுக்கு பெருஞ்சீரகம் தூள் இருக்குல்ல, அது போட்டுக்கலாம். அது நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது குழம்பு. இந்த மாதிரி கொதித்து சுண்டி வந்த பிறகு நிறையா வந்து இல்லாமல் நல்லா அழகாக எல்லா பக்கமும் கொதிக்கி கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம மீனோட தலையை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த தலை வாழெல்லாம் கொஞ்சம் ஒரு இதுக்கு முன்னாடி போட்டுட்டோன்னு வச்சுங்க, நல்லா கொதிச்சிரும். ஒரு நிமிஷம், ஒரு கொதி வந்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி மீதி இருக்கிற பீஸெல்லாம் இதிலே சேர்த்துடலாம். அதிகமாக கிண்டக்கூடாது. மூடி போட்டுடலாமா? இப்போ வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிருக்கும். எடுக்கடா கொதிச்சிருச்சு பாருங்கள். இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கொதிச்சிருச்சுன்னா குழம்பு இறக்கிடலாம். மீன் வெந்துருச்சு பாருங்கள்.
கரண்டி உடஞ்சிட
ஆ ஆ
ஆ சூப்பர்.
சரி. இப்போ வந்து நடு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடிடலாம். இதேமாரி அளவுகளோட நீங்களும் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.